நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆக்கிரமிப்பு அகற்றிய இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான நிழற்குடை, கழிப்பறை அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகாவுக்கு உட்பட்டது வடமதுரை பேரூராட்சி. இப்பகுதியில் சுமார் நாற்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் வடமதுரை பேரூராட்சி ஆனது வேடசந்தூர், மணப்பாறை, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் பகுதியாகவும், திண்டுக்கல்லில் இருந்து திருச்சி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பேருந்து பயணிகள் வடமதுரை சென்று செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. வடமதுரை பகுதி முழுவதும் விவசாயம் மற்றும் நூற்பாலை அதிக அளவு உள்ளதால் பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு மாநிலங்களிலிருந்து பணியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் வந்து செல்கின்றனர். வடமதுரை பேரூராட்சி பகுதியில் தற்போது வரை பேருந்து நிலையம் இல்லாததால் தினந்தோறும் இப்பகுதி வழியாக செல்லும் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் சாலையிலேயே பேருந்து பயணிகளை இறக்கிவிட்டு விட்டு மீண்டும் அழைத்து செல்கிறது. மேலும் பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடை கிடையாது. அதேபோல காலை மற்றும் மாலை வேளைகளில் பள்ளி, கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் பணி செய்யும் பணியாளர்கள், பெண்கள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் என பேருந்துக்காக சாலையோரத்தில் காத்திருந்து பேருந்தில் செல்கின்றனர். அவர்களுக்கு தேவையான நிழற்குடை இல்லை. அதேபோல் அடிப்படை வசதியான கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதி என எதையும் பேரூராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்யவில்லை என தொடர்ந்து இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் சரியான இடம் தேர்வாகவில்லை. பேரூராட்சிக்கு இடம் இல்லை என்று கூறி வந்த நிலையில் பேரூராட்சி மையப்பகுதியில் பல வருடங்களாக கடைகளை அமைத்து ஆக்கிரமிப்பு செய்து இருந்தனர். இந்நிலையில் பேரூராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து நீதிமன்றம் மூலம் தற்போது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகளை அகற்றி உள்ளது. இதனால் போதுமான இடம் பேரூராட்சி நிர்வாகத்தின் கைவசம் உள்ளது. ஆகவே இப்பகுதி மக்களின் நலனை கருதி வடமதுரை பேரூராட்சி மையப்பகுதியில் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பெண்கள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் அதிக அளவு வந்து செல்வதால் கண்டிப்பாக கழிப்பறை அமைத்து தர வேண்டும். மழை வெயில் காலங்களில் பொதுமக்கள் பேருந்துக்காக காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளது. அவர்களுக்காக நிழற்குடை அமைத்து தர வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியும் இணைந்து செயல்பட்டால் உடனடியாக எங்களது பகுதியில் பொதுமக்களின் பல வருட கனவு நினைவாகும். உடனடி நடவடிக்கை தேவை என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
வணக்கம். வடமதுரை வாழ் பொதுமக்களில் ஒருவனாக நாகராஜன்.
அஹ் இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு இருந்த இடத்துல இன்னைக்கு பேரூராட்சி நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றிட்டாங்க. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கு எங்கள் பொதுமக்களுக்கு வந்து நிழல் கூட பேருந்து நிலையம் கேட்டு இந்த வடமதுரை பகுதியில் நிழல் கூடையும் பேருந்து நிலையம் கேட்டு கேட்டு ரொம்ப வருஷமாக நாங்களும் போராடிட்டு இருக்கோம். பேரூராட்சி நிர்வாகம் வந்து என்ன சொன்னாங்க, அதற்கு உண்டான இடம் இல்லை அப்படின்னாங்க. இப்போ ஆக்கிரமிப்பில் இருந்த இடத்த வந்து கோர்ட்டு மூலமாக அதை வந்து சரி பண்ணி அந்த ஆக்கிரமிப்பை எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்துல நிழல் கூட கட்ட சொல்லி நாங்கள் பேரூராட்சி செயல் அலுவலருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அதுக்கு உண்டான நடவடிக்கை இன்னும் எடுக்கலை. பேரூராட்சி நிர்வாகத்தோட கே கேட்டப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளை அகற்றிட்டு அந்த இடத்துல வந்து நிழல் கூடை அமைச்சு தரோங்கிறாங்க. எங்களுடைய கோரிக்கை என்ன, நிழல் கூடை நீங்கள் ஆக்கிரமிப்பு எடுத்த இடத்துல நிழல் கூடை அமைச்சு கொடுங்கிற ஒரு கோரிக்கை தான் நாங்கள் வச்சுருக்கோமே தவிர வியாபாரிகளை வந்து துன்புறுத்தவோ அவங்கள வந்து காலி பண்ணுங்கவோ அப்படின்னு நாங்கள் எங்களுடைய கருத்து நாங்கள் சொல்ல கிடையாது. ஆக்கிரமிப்பு இருந்த இடத்த நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, அந்த இடத்துல நிழல் கூட அமைச்சு கொடுங்க. பாக்கி இருக்கிறத வந்து பேரூராட்சிக்கு கடைகள் கட்டி நீங்கள் வந்து வருமானம் ஈட்டிக்கிங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் மனுவாகவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் இதை வந்து இதுவரைக்கும் அந்த முயற்சியை இந்த வடமதுரை பேரூர் தேர்வுநிலை பேரூராட்சி இது வரைக்கும் எடுக்கலை. அதனால் எங்களுக்கும் எங்கள் பொதுமக்களுக்கும் எங்களுடைய தாய்மார்களுக்கும் ஒரு குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா.